அன்புள்ள சகோதரர்களே, ஹுனைனுடைய ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் கனிமத்து பொருட்களை எல்லாம் தோழர்களுக்கு பிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சிலருக்கு நிறைய கூட்டி கொடுக்கிறார்கள், சிலருக்கு கொடுக்காமலே விடுகிறார்கள். அந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், என் தோழர்களே, சில பேருக்கு நான் அதிகமாக பொருளாதாரத்தை கொடுக்கிறேன். ஏன் கொடுத்தேன் தெரியுமா? அவர்கள் உள்ளத்திலே இருக்கிற பதட்டத்தை நான் அறிந்து கொண்டேன், அதனால் அவங்களுக்கு பொருளாதாரத்தை வாரி வாரி கொடுத்தேன். சில பேருக்கு நான் பொருளாதாரத்தை கொடுக்கவில்லை. காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் அவர்களுக்கு உள்ளத்திலே இருக்கிற அந்த போதும் என்ற மனத்தை அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் ஆக்கிவிட்டான். அதிலே ஒருவர் தான் அம்ரி இப்னு தஹ்லப் என்கிற நபித்தோழர். அன்புள்ள சகோதரர், நான் கேட்கிறேன், ஏதோ ஒரு வேலைக்காக சென்று வேலை அதிகமாக செய்து பொருளாதாரத்தை பங்கிடும் பொழுது நான் தான் அதிகமாக வேலை பார்த்தேன், வேலை பார்த்த எனக்கு 1000, வேலை பார்க்காத அவனுக்கு 10,000 லட்சத்திலே கொடுத்தால் நம்முடைய உள்ளம், நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கும்? அந்த பார்வை எப்படி இருக்கும்? இது மோசமான தவறான பார்வையாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படித்தான் கனிமத்து பொருட்களை பிடித்தார்கள். அப்படித்தான் அவர்கள் உள்ளத்திலே இருக்கிற பதட்டத்தின் காரணமாக வாரி வாரி கிடைக்கிற எல்லா பொருளாதாரத்தையும் ஈமான் குறைவான மக்களுக்கு கொடுத்தார்கள். ஈமான் உச்சியிலே உள்ளத்திலே போதும் என்று நினைத்தார்களே, அவர்களை நான் அல்லாஹ்வுக்காக விட்டு விட்டேன் என்று சொன்னார்கள். இதை கேட்ட அம்ரு இப்னு தஹலப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அன்புள்ள சகோதரர்களே, இந்த நபித்தோழரை பற்றி வேறு எந்த செய்திகளும் உங்களால் பார்க்க முடியாது. அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வார்த்தையை சொன்னார்களே, இந்த உலகத்தையே எனக்கு கொடுத்தாலும் இந்த வார்த்தைக்கு ஈடானது இல்லை என்று சொன்னார்கள். போதும் என்ற மனம், போதும் என்ற எண்ணம் இருக்கிறது. சகோதரர்களே, நான் கேட்கிறேன், உலகத்திலே பத்தாது பத்தாது, தேவை தேவை என்கிற மனநிலை உலகத்திலே நீங்கள் காட்டுங்கள். எந்த வீடு, எனக்கு 5 வீடு இருக்கு, போதும் என்ற மனிதரை காட்டுங்கள். லட்சத்திலே கோடியிலே வைத்திருக்கிறேன், போதும் என்ற மனிதரை காட்டுங்கள். உலகத்திலே நீங்கள் பார்க்கிற லட்சாதிபதி கோடீஸ்வரர்கள் எத்தனையோ கோடிகளை சம்பாதிச்சுட்டேன், இனி தேவையில்லை, பொருளாதாரம் தேவையில்லை, பணம் தேவையில்லை, எனக்கு போதும் என்கிற நிலையை அடைந்து விட்டேன். அப்படி உலகத்தில் நீங்கள் யாராவது பார்க்கிறீர்களா? அன்புள்ள சகோதரர்களே, காரணம் என்ன தெரியுமா? உலகத்திலே லட்சம் கொடுத்தாலும் கோடி கொடுத்தாலும் அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை பிரித்து விட்டான். அல்லாஹ் அதை ஓட வைக்கிறான். அல்லாஹ் அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய